உங்களுக்கு முகமதியர் காலில் விழுந்து நக்கி பிழைப்பதற்காக பாலஸ்தீனத்தை இழுக்கிறீங்க. ஒரு 5 நிமிஷத்துல நீங்க வந்து இஷ்டத்துக்கு உளறீங்க. சார், மூல நூல்ல இருக்கிறத மாத்துறதுக்கு நீங்க யார் சார்? வள்ளுவர் என்ன சொன்னாரோ அத நீ மாத்துறதுக்கு நீ யார்? சோ கடவுளை நீ ஏத்துக்கலன்னா முதல் குறளிலேயே நீ மாட்டிக்கிற. பகுத்தறிவுனா கடவுள் நம்பிக்கை இல்லைன்னு சொன்னால் நீங்க பைத்தியக்காரர்கள், அவன் மரக்கட்டையிலான பொம்மைக்கு சமானம் அப்படிங்கிறார். ஆனா இந்த திமுக மத்திய அரசு கொடுத்த அதிக பணம் இல்லாம உங்க குழந்தைக்கு பிறந்து 6 மாசம் ஆச்சு நல்லா இருக்குன்னு நினைக்கிறேன், அந்த குழந்தை பேர்ல கூட கடன் வாங்கி வச்சிருக்காங்க. ஆனா அந்த குறளை முதல்ல முழுசா படிச்சாரா? அப்ப போரை அவர் வலியுறுத்துகிறார். திருக்குறளை வச்சு இவர் பேசுறாரு. ஐயா, கள்ள வித்து ஏன் சார் இளம் விதவைகளை உருவாக்குறீங்கன்னு ஒரு வார்த்தை கேட்கறதுக்கு உங்களுக்கு இது இல்லை. திமுகவின் இளமைன்னா நமக்கு பயமா இருக்குங்க. உனக்கு தமிழ் தெரியல, இல்ல வேணும்னு பொய் சொல்றேன்னு. அதே போல பர்வீன் சுல்தானா அதுக்கு மேல உளருது. இது இன்னொரு திராவிட குப்பை.
Narathar Media உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகரும் எழுத்தாளருமான Deva Priya அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம்.
வள்ளுவர் மறை vairamuthu உரை அப்படின்ற ஒரு நூலை வெளியிட்டு vairamuthu குறிப்பிட்டிருக்கிறார். யாருக்கு காவி சாயம் பூசுறீங்க, எங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரே அடையாளம் வள்ளுவர் தான் அப்படின்னு சொல்லி vairamuthu சொல்லியிருக்கிறார். முதல்வர் அவர்களும் அந்த நூல் வெளியீட்டு விழாவில் பேசும்போது சிலர் கருத்தியல் ரீதியாக வள்ளுவர் மீது வர்ணம் பூச பார்க்கின்றனர், இந்த அடாவடித்தனத்திற்கு தமிழ் சமுதாயம் வன்மையாக எதிர்ப்பு தெரிவிக்க வேண்டும் அப்படின்லாம் கூட stalin அவர்களும் பேசியிருக்கிறார். இதை நீங்க எப்படி ஜி பாக்குறீங்க?
இல்ல, இவங்களுக்கு எல்லாம் திருக்குறள் முதல்ல தெரியுமான்னு எனக்கு தெரியல. ஏன்னா இந்த நிகழ்ச்சியில திரு vairamuthu அவர்கள் அரை மணி நேரம் பேசுறார். அதுல எடுத்த உடனே என்ன சொல்றாருனால், திரு ப சிதம்பரம் அவர்களிடம் 96 வயதான மூத்த தமிழறிஞரான இந்திரா பார்த்தசாரதி அவர்கள், நீங்க காமத்துப்பால் என thiruvalluvar வைத்துள்ள பெயரை இன்பத்துப்பால்னு மாத்திருக்கீங்க, இது தவிர்க்கணும் அப்படின்னு சொன்னார்னு சொல்லிட்டோம். காமம்னா இன்னைக்கு அர்த்தம் வேற, அதனால நான் இன்பத்துப்பால்னு வச்சேன்னு சொல்றாரு. அதுக்கப்புறம் வேறொரு விஷயத்தை ஒரு குறளை இவர் எடுத்துக்கிறப்போ, ஒரு மூல நூலுக்கு உரை எழுதுபவர் மூலத்தை விட்டு விலகக்கூடாது அப்படிங்கிறாரு. அப்ப thiruvalluvar காமத்துப்பால்னு வச்சதை இன்பத்துப்பால்னு நீங்க மூலத்திலிருந்து விலகத்துக்கு யார் உங்களுக்கு உரிமை கொடுத்தார்கள்? சோ நீங்க ஒரு 5 நிமிஷத்துல நீங்க வந்து இஷ்டத்துக்கு உளறீங்க. அடுத்தது அந்த இதுக்கே என்ன சொல்றார், நாற்றம் என்ற வார்த்தை இன்னைக்கு கெட்ட வாடை என்ற பொருள் வந்துடுச்சு அப்படிங்கிறார். சார், thiruvalluvar நாற்றம் என்று சுவை ஒளி நாற்றம்னு சொல்லிட்டு மனத்தை தான் சொல்லி உள்ளார். அப்ப அந்த இடத்துல கெட்ட கெட்ட வாடை நான் பொருள் பண்றீங்க, அவர் காலத்து பொருளை தான் நீங்க சொல்லணும், நீங்க மாத்த உரிமை இல்லை. பர்வீன் சுல்தானா அவர்கள் பேசும்பொழுது என்ன சொல்றார், கடவுள் வாழ்த்துங்கிற அதிகாரத்துக்கு இவரு அறிவு வணக்கம்னு பெயரை மாத்திட்டார் அப்படிங்கிறார். சார், மூல நூல்ல இருக்கிறத மாத்துறதுக்கு நீங்க யார் சார்? கடவுள்ங்கிறத அறிவுன்னு மாத்துறதுக்கு உங்களுக்கு யார் உரிமை கொடுத்தார்கள்? ஏனென்னா இதுக்கு தாங்க உங்களுக்கு நான் திரு விஜய் உங்களுக்கே கூட ஒரு திருக்குறள் ஆல்மோஸ்ட் எல்லோருக்கும் தெரிஞ்ச குறள், கற்க கசடர கற்றவை கற்றபின் நிற்க அதற்கு தக. இந்த குறளுக்கு அர்த்தம் சொல்றப்ப அந்த நடுவுல ரெண்டாவது சொல்லு இருக்கு பாருங்க, கசடர அப்படின்னு. இந்த தாங்க முக்கியம். அதாவது கசடு, தவறானவை போதிக்கப்படக்கூடும் அல்லது புத்தகத்தில் தவறான கருத்து இருக்கக்கூடும், அதை நீக்கிவிட்டு கற்க வேண்டும், அதன்படி வாழ வேண்டும். இப்போ இந்த ஆளுக்கு கடவுள் நம்பிக்கை இல்லைன்னு சொன்னால் நீ திருக்குறளை எழுதக்கூடாது. வள்ளுவர் என்ன சொன்னாரோ அதை நீ மாத்துறதுக்கு நீ யார்? அடுத்தது thiruvalluvar முதல் குறளிலேயே என்ன சொல்றார்? ஆதி பகவன் முதற்றே உலகு. இந்த உலகன் ஆதி பகவன் எனும் பரம்பொருள் அல்லது பிரம்மம் இவரால் படைக்கப்பட அவரிடமிருந்து தொடங்குகிறது அப்படிங்கிறார். இதையேதான் கம்பராமாயணத்துல உலகம் யாவையும்னு ஆரம்பிக்கும். இதுல பாத்தீங்கன்னா சேக்கிழாருடைய பெரிய புராணத்துல உலகெல்லாம் உணர்ந்துன்னு வரும். சோ உலகத்தை இறைவன் படைத்தான் என்பது தமிழர் மெய்யியல் மரபு. இப்ப இதை எப்படி நமக்கு புரிய வைக்கணும், இதுதான் வள்ளுவத்துடைய சிறப்பு. வள்ளுவர் என்ன சொல்றார்? அகர முதல எழுத்து எல்லாம் அப்படிங்கிறார். இந்த அகரம் என்பது நானும் நீங்களும் முதல்ல படிக்க வைக்கிறதுக்கு நம்ம அப்பா அம்மா என்ன பண்ணுவாங்கன்னால், ஒரு இது விஜயதசமி அன்னைக்கு நெல்லுல அகரத்தை எழுதி அ அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு அதுல இருந்து படிப்பை தொடங்குவோம். அதுதான் நம்மளுடைய அனைத்து கல்விக்கும் ஆரம்பமாக இருக்கிறது. எழுத்து எல்லாம்னா இத வச்சுக்கிட்டு இந்த திராவிடியார்கள் இருக்காங்க பாருங்க, தமிழ் புலவர்கள்னு சொல்லிக்கிறவங்க. எழுத்துன்னா இது உயிர் எழுத்தா, உயிர்மை எழுத்தா, அல்லது தமிழ் எழுத்தா, வடமொழியா, உலக மொழிகளான்லாம் கொண்டு போயிருக்காங்க. சார், எழுத்துன்னு சொன்னால் அனைத்து இலக்கியம், அனைத்து அறிவு, நீ கற்கக்கூடிய அனைத்தும். எண்ணென்ப ஏனை எழுத்தென்ப இவ்விரண்டும் கண்ணென்ப வாழும் உயிர்க்கு. ஏன்னா அப்ப எண்ணுன்னா ஆ தான் கண்ணுன்னு சொன்னாரா? எழுத்துன்னா எண்ணுன்னா ஒண்ணு ரெண்டா? இல்லை, இலக்கணமும் இலக்கியமும் அனைத்து அப்படிங்கிற இந்த இடத்துல அகர முதல எழுத்து எல்லாம்ங்கிறப்ப நீ கற்கும் கல்வி, உன்னுடைய அறிவு, நீ படிச்சதுக்கு எல்லாம் ஆரம்பம் என்பது அகரம் எழுதுதல். அது இந்த கடவுள் உலகை படைத்து அவரிடமிருந்து. சோ கடவுளை நீ ஏத்துக்கலன்னா முதல் குறளிலேயே நீ மாட்டிக்கிற. அதுக்கு அடுத்த குறள் என்ன சார்? கற்றதனால் ஆய பயனின் கொல் வாலறிவன் நற்றாள் தொழால் எனின். வாலறிவன்னா வால்னா எப்பயுமே நீண்டுகிட்டே போகும், அல்லது கடைசியாக பின்னால எண்டு. சோ எண்டில்லாத தொடர்ச்சியான அறிவு. இப்ப thiruvalluvar அறிபவன் அப்படிங்கிறத மனிதனை காட்டுறான். அறிவன் என்ற சொல்லை அவனே அறிந்தவன், அவனுக்கு யாரும் சொல்லி கொடுக்காதவன் அறிவன். வாலறிவன்னா அனைத்து அறிவும் ஆனவன். சோ அந்த அனைத்து அறிவும் ஆனவனை அவனுடைய திருவடிகளை நீ தொழாவிட்டால் உன் கல்வியால் பயன் என்ன அப்படிங்கிறார். சோ எனக்கு கடவுள் நம்பிக்கை இல்லை, நான் பைத்திய அறிவுக்காரன். தயவு செய்து இந்த பகுத்தறிவுங்கிற வார்த்தையை சொல்லாதீங்க. அறிவுன்னு சொன்னாலே நல்லது எது கெட்டது எது என்பதை உணர்ந்து பார்ப்பது. அதுல பகுத்தறிவுக்கு பேரு, பகுத்தறிவுனா கடவுள் நம்பிக்கை இல்லைன்னு சொன்னால் நீங்க பைத்தியக்காரர்கள். இதை நான் சொல்லல, thiruvalluvar திருப்பி அதே அதிகாரத்துல கோளில் பொறியில் பயமிலவே எண்குணத்தான் தாளை வணங்கா தலை, எண்ணற்ற குணங்களை கொண்ட அந்த இறைவன் திருவடிகளை தன்னுடைய தலையால் ஒருவன் வணங்காவிட்டால் அவனுடைய ஐம்பொறிகள் கண், காது, மூக்கு, வாய், தொடு உணர்ச்சி, தோல் இவைகளால் பயனில்லை, அவன் மரக்கட்டையிலான பொம்மைக்கு சமானம் அப்படிங்கிறார். இதுக்கு மேல thiruvalluvar உலகத்தார் உண்டு என்ப இல்லை என்பன் வையத்துள் அழகையா வைக்கப்படும். உலகத்தார்னு சொன்னால் நீதி நூல்கள் படி வாழும் பெரியோர்கள், 4 பேர் நல்ல சொல்றபடி நீங்க வாழணும் அப்படின்னா நீதி நூல்கள் போற்றும்படியாக வாழும் பெரியோர்கள் உண்டுன்னு சொல்லி அதை நீங்க மறுத்தீங்கன்னா உங்களை நீங்க வாழும்போது கூட இருக்கிறவங்களாம் பேய் என்று வைத்து பார்ப்பார்கள் என்கிறார். சோ கடவுள் நம்பிக்கை இல்லாதவர்களை பேய்கள் என்று thiruvalluvar கூறுகிறார். எனவே அது உங்க விருப்பம் சார். இதுக்கு அடுத்தது அவர் என்ன பண்றார், ஒரு 3-4 குறட்பாக்களை கூறுகிறார். அதுல ஒரு குறள் என்ன சொல்றாருன்னா, அதாவது thiruvalluvar மிக அழகாக உங்களுக்கு இது அதுக்கு பேர் என்ன சொல்றது, இது 1 2 3, அதாவது இந்த எண்கள் 3ஐ சொல்லி அதன் மூலமாக உங்களுக்கு ஒரு குறளையே சொல்லிட்டார் அப்படின்னு சொல்லிட்டு துறவு அதிகாரத்துல ஒரு குறளை எடுத்துக்கிட்டு சொல்றாரு. அப்போ அதுல அந்த அதுக்கு என்ன பொருள், அது எதற்காக எழுதப்பட்டிருக்கு, இந்த எந்த அறிவும் இல்லாமல் இவரை என்ன சொல்றதுன்னு எனக்கு தெரியல. அடுத்தது மோட்சம் என்பது திருக்குறளில் இல்லை அப்படிங்கிறார். இதுக்கு முன்னாடி திருக்குறளுடைய பெருமையை சொல்றதுக்கு 2 குறட்பாக்களை சொல்றாரு. ஒண்ணு, பற்றுக பற்றற்றான் பற்றினை அப்பற்றை பற்றுக பற்று விடற்கு அப்படிங்கிறார். இந்த குறள் பற்றுன்னா ஆசை, அதாவது இன்னொன்னு பிடிச்சுக்கிறது, அதாவது பிடிச்சுக்கிறது, அவனை பிடிச்சுக்கோ பற்றுக்கொள் அப்படிங்கிறோம். சோ யார பிடிச்சுக்கணும்? கடவுள் திருவடிகளை பற்றி கொள்ள வேண்டும். எதற்கு? ஆசையை விடுவதற்கு. ஏன்னா ஆசைதான் நாம் மீண்டும் மீண்டும் பிறப்பதற்கு காரணம். அவா என்ப எஞ்ஞானும் பிறப்பு ஈனும் வித்து. சோ வேண்டுங்கால் வேண்டும் பிறவாமை வேண்டும் அப்படின்னால அந்த இதுல கடவுள் வாழ்த்துல என்ன சொல்லுவார், வேண்டுதல் வேண்டாமை இலான். இந்த குறள்ல என்ன சொல்றாருனால் துறவுல உங்களுக்கு 350வது குறள் பற்றற்றான் பற்றினை அப்படிங்கிறார். பற்றுக பற்றற்றான் பற்றினை. எனவே இறைவன் திருவடியை பற்றி கொள்வதுதான் வாழ்க்கையின் லட்சியம். இதுதான் திருக்குறள் சொல்கிறது. இதனால என்ன கிடைக்கும்? இறைவன் திருவடியை பிடிச்சுக்கிட்டா பிறவி பெருங்கடல் நீந்துவார் நீந்தார் இறைவன் அடி சேராதார். சோ இறைவன் திருவடியை பற்றி கொண்டால், இந்த அவர் சொன்னார் பாருங்க, அந்த பற்றுக பற்றற்றான், அதற்கு முன்னாடி குறள் அதுதாங்க திருக்குறளுடைய அடிநாதம். பற்றற்ற கண்ணே பற்றறுக்கும் மற்ற நிலையாமை காணப்படும். ஆசை இல்லாமல் இருப்பவர்களால் மட்டுமே தான் பற்றை அறுக்க இயலும். அப்படி பண்ணினால்தான் மீண்டும் பிறக்காமல் இருப்பீர்கள். பிறந்து இறந்து பிறந்து இறந்து வாழறது நிலையற்ற தன்மை. அந்த இறைவனின் திருவடிகளை பற்றி கொள்வதே நிலையான தன்மை. சனாதனம் என்றால் நிலையான தன்மை அப்படிங்கிறது. சனாதன தர்மம் என்றால் அந்த நிலையான தன்மை, இறைவன் திருவடியை அடைவதற்கு உரிய வழி, அதுதான் திருக்குறள். இப்ப இவர் அடுத்த குறளை சொன்னவர் முன்னாடி குறளை சொல்லல. பற்றற்றான் பற்றினைனா இறைவன் திருவடிகளை பற்றி கொள்ளணுங்கிற அர்த்தத்தை சொல்லல. இன்னொரு குறள் யாதனின் யாதனின் நீங்கியான் நோதல் அதனின் அதனின் இல்லன்னு சொல்லிட்டு அதுல வாய் ஒட்டாதுங்கிறார். சரியா? இதுலயும் ஒரு பெரிய விஷயம் இல்லை. இதற்கு அடுத்ததாக இவர் என்ன சொல்றார்? மயிர் நீப்பின் வாழா கவரிமா அன்னர் உயிர் நீப்பர் மானம் வரின் அப்படிங்கிற குறளை சொல்லிட்டு, கவரிமான்னா இவர் காட்டெருமை யாக் அப்படிங்கிறார். இது வந்து இவருடைய சிந்தனையாக இருக்கலாம். கருணாநிதி முதல் பரிமேலழகர் வரை சொன்ன பொருளை இவர் மாத்தி சொல்றார். அது மிகைப்படுத்தலாவும் இருக்கலாம். ஆனா மூலத்துல இருக்கிறத நீங்களா இஷ்டத்துக்கு அடிச்சு விடக் கூடாது அப்படின்னு நீங்களே சொல்றீங்க. இதற்கு அடுத்தது என்ன பண்றார்? இன்னொரு குறளை எடுத்துக்கிறாருங்க. அந்த குறளை எடுத்துக்கிட்டு இது ஒன்றிய அரசுக்கு சொல்லப்பட்டது அப்படிங்கிறார். அவர் சொல்றது என்னன்னா, நாடு என்ற அதிகாரத்தில் குறள் 730 இல்ல, இது வந்து இது சுற்றம் தழால் என்ற அதிகாரத்தில் காக்கை கரவா நன்று கரைந்து உண்ணும் ஆக்கமும் அன்ன நீரார்க்கு உள. காக்காக்கு நீங்க சோறு போட்டீங்க இல்ல யாரோ போட்ட சோறு கிடைக்குதுன்னா தான் மட்டும் உண்ணாமல் எல்லோரையும் அழைத்து மற்ற காக்கைகளுக்கும் கொடுத்து சாப்பிடும் அப்படிங்கிறார். இத சொல்லி தமிழ்நாடு ஜிஎஸ்டி கொடுக்குதான், ஒன்றிய அரசு கொடுக்கலங்கிறார். சார், காக்கா தனக்கு கிடைத்த உண்ண உணவை எல்லோருக்கும் பகிர்ந்து கொடுக்கணும்ன்றாங்க. இவருக்கு ஜிஎஸ்டினா என்னன்னு தெரியாது. இந்த திமுக திராவிட பண்ணையாரிய ஆசிய கருத்து பொய்களை இவர் அங்க வந்து ஒப்பிக்கிறார். சார், ஜிஎஸ்டில வந்த பிறகு தமிழகத்திற்கு அதிகமா டாக்ஸ் கிடைக்குதுன்னு சொல்லி தமிழக அரசின் நிதித்துறை செயலாளர் சொல்றார். ரொம்ப எளிதா சொல்லிடுறேங்க. நம்ம பக்கத்துல ஹுண்டாய் ஃபேக்டரி இருக்குங்க. ஹுண்டாய் ஃபேக்டரியில ஒரு வருஷத்துக்கு 8 லட்சம் கார் தயாரிக்கிறாங்க. அதுல 1 லட்சம் கார் தான் தமிழ்நாட்டுல விக்குது. மீதி 7 லட்சம் காரு கர்நாடகா, ஆந்திரா, மகாராஷ்டிரான்னு மற்ற ஸ்டேட்ல விக்குது. இது எல்லாம் ஜிஎஸ்டி வர்றதுக்கு முன்னாடி என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்களுக்கு ஸ்டாக் டிரான்ஸ்பர் பண்ணிடுவாங்க. இங்க இருந்து மகாராஷ்டிராக்கு ஸ்டாக் டிரான்ஸ்பர், ஒரு ரூபா கூட டாக்ஸ் வராது. அவங்க அங்க வித்தா அந்த ஸ்டேட்டுக்கு கிடைக்கும். இப்போ 50% இங்க இருந்து ஃபுல் ரேட்டுக்கு பில் போடுவாங்க. 50% இது ஐஜிஎஸ்டின்னு பேரு. அது அந்த மாநிலத்துக்கு, மகாராஷ்டிராக்குனா மகாராஷ்டிராக்கு போகும், கர்நாடகாக்குனா கர்நாடகா. இப்ப பேலன்ஸ் சிஜிஎஸ்டி. இந்த சிஜிஎஸ்டி 50%ல 41% தமிழ்நாட்டுக்கு வருது. சோ நேத்து வரைக்கும் வராத ஒரு டாக்ஸ், 7 லட்சம் கார் உண்டாய் மாத்திரம், எம்ஆர்எஃப்ல டயர், இந்த மாதிரி பெரிய பெரிய கம்பெனி எடுத்துக்கிட்டீங்கன்னா அதுல மட்டுமே மாதத்திற்கு சில ஆயிரம் கோடிகள் வரும். அதனால இப்போ மேனுஃபேக்சரிங் ஸ்டேட்டாக இருக்கிறவங்களுக்கு இப்ப சிஜிஎஸ்டில இருந்து இது கிடைக்குது. சோ தமிழ்நாடு அரசு மத்திய அரசு பணத்தை அதிகமா கொடுக்குதா இல்லையா அப்படின்னு சொன்னால், திரு ரங்கராஜன், இவர் ரிசர்வ் பேங்க் கவர்னராக இருந்து ஓய்வு பெற்றவர். இவர் 12வது நிதி கமிஷன் தலைவராக இருந்தவர். இவர் திரு மன்மோகன் சிங் பிரதமருக்கும் அன்றைய நிதியமைச்சர் திரு இது ப சிதம்பரத்திற்கும் நிதித்துறை ஆலோசகராக செயல்பட்டு அந்த ஆட்சி தோற்றது என்ற அன்றைக்கு ரிசர்வ் ராஜினாமா செய்தவர் 2014. அந்த ரங்கராஜன் ஒரு கட்டுரை எழுதியிருக்காரு போன எலெக்ஷனுக்கு முன்னாடி. நாங்கள் இருந்த பொழுது வர்ற டாக்ஸ்ல மத்திய அரசு 61% கொடுக்கும், இப்ப 69% தர்றாங்க அப்படின்னு ஆதாரத்தோட அவர் எழுதியிருக்கார். இன்னொன்னு, மத்திய அரசு எப்படி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கிற விஷயங்களில் இப்போ இது முன்னாடி 1971 சென்சஸ் எடுத்துக்கிட்டாங்க. இப்ப 2011 சென்சஸ் எடுத்தால் கூட வேற ஃபார்முலா போட்டு இன்னைக்கு அதனால தமிழ்நாட்டுக்கு நல்லதுங்கிறாங்க. ஆனா இந்த திமுக மத்திய அரசு கொடுத்த அதிக பணம் இல்லாம, உங்க குழந்தைக்கு பிறந்து 6 மாசம் ஆச்சு நல்லா இருக்குன்னு நினைக்கிறேன், அந்த குழந்தை பேர்ல கூட கடன் வாங்கி வச்சிருக்காங்க. இந்த ஆட்சி இந்த 4 வருஷத்துல 5 லட்சம் கோடி நேரடியாகவும் இபி டிரான்ஸ்போர்ட்டுக்கு இன்னொரு 1 லட்சம் கோடிக்கு அதிகமா கடன் வாங்கியிருக்கு. சோ இதுல எந்த ஒரு நல்ல விஷயங்களும் செஞ்சதில்லை. எனவே இந்த குறளுக்கு thiruvalluvar சொன்ன பொருள் எல்லோருக்கும் பிரிச்சு கொடுக்கணும்னு, மேனுபேக்சரிங் ஸ்டேட்ல இருந்து வர்றத மேனுபேக்சரிங் கம்மியா அக்ரிகல்ச்சர்ல இருக்கிற ஸ்டேட்டுக்கு கொடுக்கணும். ஆனால் மத்திய அரசு எல்லோரையும் சமமாக பார்த்து கொடுக்கிறதுன்னு அவங்களுடைய ஆதரவாளர் சொல்றார். இன்னொரு குறளை எடுத்துக்கிறாருங்க. அதாவது thiruvalluvar நாடு அப்படிங்கிறத சொல்லி இவர் திமுகவிற்கு ஓட்டுக்காக அந்நிய ISIS எனும் மதவாத சிந்தனை கொண்டவர்களை திருப்திப்படுத்துறதுக்காக ஒரு குறளை சொல்லி அவர் என்ன சொல்றாரு, அதாவது உருபசியும் ஓவாப்பிணியும் செருபகையும் சேராது இயல்பது நாடு அப்படிங்கிற குறளை சொல்லிட்டு thiruvalluvar போருக்கு எதிரானவர், இங்க பசிய போக்கணும் அப்படிங்கிறாருன்னு சொல்லிட்டோம். இஸ்ரேல்ல பாலஸ்தீனியர் சாப்பாடு இல்லாம கஷ்டப்படுறாருன்னு சொல்றாரு. ஆனா அந்த குறளை முதல்ல முழுசா படிச்சாரா?
செருபகையும் சேராது இயல்வது நாடு. அதாவது நம்ம தனக்கு எதிரான பகைவர்கள் இல்லாமல் செய்ய வேண்டியதுதான் ஒரு நாடு. அப்ப போரை அவர் வலியுறுத்துகிறார். படைமாட்சி, படை செருக்கு எத்தனை இருக்கு? ஒரு குறள் சொல்லுது thiruvalluvar, விழுப்புண் படாத நாளெல்லாம் வீண் நாள் என்று ஒரு போராளி நினைக்கணும் அப்படிங்கிறார். அப்ப எங்கெங்க தினம் தினம் சண்டை போடணுங்கிறார். ஒரு போர் வீரனுக்கு எது பெருமைன்னு சொன்னால், அவன் இறந்து போக அவன் உடலை ராஜா எடுத்துக்கிட்டு எனக்காக உயிர் விட்டானேன்னு கண்ணீர் சிந்தபடி வாடுறதுதான் பெருமைங்கிறார். அப்ப thiruvalluvar போரை விரும்பவில்லையா? என்ன சார் உங்களுக்கு 1330 குறளுக்கு நீங்க பொருள் எழுதியிருக்கீங்கன்னு சொன்னால் இதெல்லாம் எங்க சார் இருக்கு? இதெல்லாம் படிக்க மாட்டீங்களா? உங்களுக்கு முகமதியர் காலில் விழுந்து நக்கி பிழைப்பதற்காக பாலஸ்தீனத்தை இழுக்கிறீங்க. அதே ஹமாஸ் தீவிரவாதிகள் யூதர்களை கொன்றதை அவர்களுக்கு செய்ததை பத்தி பேச மாட்டீங்களா? அடுத்தது thiruvalluvar அந்த குறள்ல சொன்னதற்கு உதாரணமாக மோடி அரசு இருக்கு. உருபசியும் ஓவா பிணியும் செருபகையும் சேராது இயல்பது நாடு. உருபசி சார் 81 கோடி பேருக்கு மாதம் 5 கிலோ அரிசி, அரை கிலோ பருப்பு, அரை கிலோ எண்ணெய ஒரு ஒரு ஆளுக்கும் கொடுத்துட்டு இருக்கு. 2019ல இருந்து 28 வரைக்கும் கொடுக்கறோம்னு இருக்காங்க. இது யாரும் பசி இல்லாம இந்த நாட்டுல இருக்கணும் அப்படின்னு சொல்லி இருக்கிறதுக்கு. ஓவா பிணி ஐயா, இது தொற்று நோய் வந்துச்சுங்க. என்னது இது? கரோனாக்கு. அதுக்கு 200 கோடி ஊசி ஃப்ரீயா நம்ம நாட்டுல இருக்கிற 100 கோடி பேருக்கு 2 ஊசி போட்டு மேலும் 100 நாட்டுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணி அதுல சாவ குறைச்சார். 100 வருஷத்துக்கு முன்னாடி கிறிஸ்துவ வெள்ளக்காரன் ஆட்சி செஞ்சப்போ இங்க இந்தியால இதே மாதிரி ஒரு கொள்ளை நோய் ஸ்பானிஷ் ஃப்ளூன்னு வந்து 2 கோடி பேர் செத்தாங்க. ஆனால் இந்த முறை மிக குறைவான பாதிப்பு. அதுக்கு காரணம் முன்னால் திட்டமிட்டு அழகா செஞ்சதுங்க. சோ அடுத்தது செருபகை இல்லாம இருக்கணும்னு சொன்னால் பாகிஸ்தானை 3 நாள்ல சிதறடிச்சு கலங்க அடிச்சு நமஸ்காரம் பண்ண வச்சாரு ஆபரேஷன் சிந்தூர்ல. ஆச்சா, இதுக்கு முன்னாடி குறள் இன்னொன்னையும் பார்க்கணும். அதுல என்ன சொல்லுவார், நாடுன்னா என்னன்னு சொல்றதுக்கு thiruvalluvar ஒண்ணு வச்சிருக்காருங்க. அதாவது இந்த மாதிரி பொறுக்கி பசங்க என்னது, நான் தேசத்துக்கே விரோதமாக பேசுபவர்களை பற்றி இவர்களையெல்லாம் என்ன செய்யணும்னு சொல்லியிருப்பார். நம்ம அந்த குறளுக்கு போகாம இது மாத்திரம் சொல்லிடுவோம். அதாவது பல்குழுவும் பாழ் செய்யும் உட்பகையும் வேந்து அலைக்கும் கொல்குறும்பும் இல்லாதது நாடு. பல்குழுவும் பலவேறு வகையாக மொழி இனம்னு பிரிஞ்சு இருக்கிறது. உட்பகை ஆட்சிக்கு எதிராக, மத்திய அரசுக்கு எதிராக மனநலம் குன்றியபடி ஒன்றிய அரசுன்னு உளர்றது. அடுத்ததாக இது அதுக்கு பேர் என்ன, வேந்தலைக்கும் கொல் குறும்பு, அரசனையே கொல்லணும்னு சொல்லிட்டு பிரபாகரன் போன்ற LTTE பயங்கரவாதிகள் இவர்களை இல்லாது செய்யணும். இங்க இனம் மொழி என்று பேசிக்கிட்டு இருக்கிறது தான் இந்த தமிழ் தேசியம், திராவிட பண்ணையாரியம். இது எல்லாத்தையும் எடுக்கிறார். இதையெல்லாம் முடிச்சவர் என்ன சொல்றார், மத்திய வடமொழி மரபில் தர்மார்த்த காம மோக்ஷ என்பது இயல்பு. ஆனால் இவர் அறம் பொருள் இன்பம் தான் வச்சிருக்கார், இங்க மோட்சம் இல்லை அப்படிங்கிறார். ஐயா, உனக்கு நீ 1330 குறளை எழுதியிருக்கேன்னு சொன்னா அதை படிச்சிருக்கணும். பிறவி பெருங்கடல் அப்படிங்கிறார். சோ ஒரு மனுஷன் வாழ்க்கிற வாழ்க்கையை கடல்னு ஒருத்தன் சொல்ல மாட்டான். ஏன்னா உறங்குவது போலும் சாக்காடு, உறங்கி விழித்தல் போலும் பிறப்பு. ஒரு மனுஷனுடைய வாழ்க்கைங்கிறது ஒரு தடவை தூங்கி எழுந்துக்கிறதுக்கு சமங்கிறார். பகல்ல தூங்குனா ஒரு மணி நேரத்துல எழுந்துக்கிறோம், நைட்டு தூங்குனா 7-8 மணி நேரம் தூங்குறோம். ஆனால் பெருங்கடல் அப்படின்னா மீண்டும் மீண்டும் பிறந்து இறக்குறோம். சரி, இந்த குறள் உறங்குவது போலும் சாக்காடு உறங்கி விழித்து, எத்தனை தடவை பிறப்பீங்க, எத்தனை தடவை இறப்பீங்க, கணக்கே இல்லை. 60 வருஷம் வாழ்க்கைன்னு சொன்னா 60 × 365 ஒரு தடவை தூங்குனா. சோ பிறப்பு என்பது வந்துட்டு இருக்கும். இன்னொரு குறளை சோ இவரை பொறுத்த வரைக்கும் அடுத்தது வேண்டுங்கால் வேண்டும் பிறவாமை வேண்டும் மற்ற எல்லாம் தானே வரும். அப்போ இந்த கருணாநிதி போன்றவர்கள் பிறப்புன்னு சொன்னா எழுபிறப்புன்னு சொன்னால் மீண்டும் மீண்டும் பிறப்பதுங்கிறதை எடுத்துட்டு பரம்பரைன்னு சொல்லுவாங்க. ஆனால் பிறவாமை வேணும்னா அப்ப எனக்கு குழந்தை வேண்டாம், பேரம்பேத்தி வேண்டாம்னு அர்த்தம் வருமா? சோ உளர்றதுக்கு வேணாம். இதுக்கு அடுத்தது கடைசியா நீங்க சொன்ன மாதிரி எங்க கிட்ட தமிழ்ல வேற யாரும் இல்ல, திருவள்ளுவரை எடுத்துக்காதீங்கன்றார். சார் தமிழ்ல எத்தனை விஷயங்கள் சார் இருக்கு? யாமிருந்த புலவரினே கம்பனை போல் வள்ளுவனை போல் இளங்கோவை போல்ங்கிறார். அதோட சங்க இலக்கியமாக இருக்கட்டும், நேற்றைக்கு வாழ்ந்த குமரகுருபரராக இருக்கட்டும், காசியில போய் காசியை மீட்டு கொடுத்தவர் குமரகுருபரர், சரியா? இது போல தாயுமானவராக இருக்கட்டும், திருப்புகழ் பாடிய இது அருணகிரிநாதராக இருக்கட்டும், வள்ளலாராக இருக்கட்டும், எத்தனை பேர் சார்? ஏன் சார் thiruvalluvar கடவுள் மறுப்பாளர்களை பேய் என்பார். அடுத்தது காவி எப்படி ஏன் பூசுறீங்கன்னு கேட்கிறார். துறவு அதிகாரத்துக்கே போங்க சார். அதுல என்ன சொல்றாருன்னா, பாக்கிறதுக்கு ஒருத்தன் நல்ல மனசு போடுறது போட வேஷம் போடுவான். எப்படின்னு சொன்னால், ஒரு அந்த நம்ம இது என்ன சொல் குந்துமணின்னு சொல்லுவோம் பாருங்க. குந்துமணியில பாக்கிறதுக்கு காவியா இருக்கும், ஆனால் கண்ணு மாதிரி ஒரு கருப்பு இருக்கும். அது மால அவனுடைய பொய் துறவிங்கிறவன் அவனுடைய மனதில் கருப்பு இருக்குங்கிறான். இவங்க எல்லாம் மனசுல கருப்பை வச்சுக்கிட்டு வெண்மை வேடம் போடுகிறார். ஆனா துறவின்னா காவிதான்னு thiruvalluvar சொல்லியிருக்கார். எந்த குறள்னு நீங்க தேடி எடுக்கணும்னா எடுங்க, இல்லாட்டி நான் உங்களுக்கு கமெண்ட்ஸ் கேட்டா நம்ம சொல்லுவோம். சோ stalin பேசுறதெல்லாம் நமக்கு வேண்டாங்க. அவரை கமெண்ட் அடிக்கிற அளவுக்கு நம்ம தகுதி இல்லைங்க. அவர் என்ன சொன்னார் போன வாரம் ஒரு பாட்டு, முயற்சி இன்மை இன்மை புகுத்தி விடுங்கிறதுக்கு இளமை புகுத்தி விடுங்கிறார். திராவிட பண்ணையாரிய மாடல்ல இளமைன்னா ரொம்ப பயமா இருக்குங்க. ஒரு பக்கம் இளமைன்னா என்ன, திமுக இளைஞர் அணியை சேர்ந்த நைனாகாரு stalin மகன் திமுக ஞானசேகரன் போய் அண்ணா பல்கலைக்கழகத்துக்குள்ள மாணவியை பலாத்காரம் செய்கிறான். இன்னொரு இளைஞர் திமுகவை சேர்ந்த அரக்கோணத்தை சேர்ந்தவன் திராவிட செயல்னு சொல்லிட்டு ஒரு முஸ்லிம் மாணவியை மணந்துகிட்டு கட்சி தலைவர்களுக்கு பிரிச்சு கொடுக்க பாக்குறான். சரியா? அடுத்தது இன்னொரு இளைஞர் அணின்னு சொன்னா தம்பிங்கள்னு சொல்லிட்டு டாஸ்மாக் வித்த துட்டுல 4 படம் எடுக்கிறாங்க. அந்த தம்பி சார் தான் டாஸ்மாக் எம்டிக்கு எந்தெந்த சரக்கு வாங்கணுங்கிறார். இந்த திருக்குறளை வச்சு இவர் பேசுறாரு. ஐயா, கள்ள வித்து ஏன் சார் இளம் விதவைகளை உருவாக்குறீங்கன்னு ஒரு வார்த்தை கேட்கறதுக்கு உங்களுக்கு இது இல்லை. அதுக்கு அடுத்ததாக இன்னொரு இளைஞர்னு நம்ம எடுத்துக்கிட்டா அதுக்கு பேர் என்ன சொல்றது, மெத்தபட்டமைன், சூடோபிட்ரின் அப்படின்னு வித்துட்டு சினிமா எடுக்கிறாங்க. இப்ப இவங்க அதே திமுகவை சேர்ந்த அயலக பிரிவில் இருந்த ஜாஃபர் சாதிக் முஸ்லிம் பயங்கரவாதிகள் கேம்புக்கு பணம் கொடுத்தார் அப்படின்னு வருது. சோ உங்க இளமைனா, திமுகவின் இளமைனா நமக்கு பயமா இருக்குங்க. தயவு செய்து திருக்குறளை பத்தி பேசணும்னா திருக்குறள்ல என்ன சொல்லி இருக்குன்னு படிங்க. திருக்குறள் முதல் அதிகாரத்திலே பிறவி பெருங்கடல்னு சொல்லிட்டு மோட்சத்தை சொல்லுகிறது. வேண்டுங்கால் வேண்டும் பிறவாமை வேண்டும் அப்படிங்கிறது. பற்றற்ற கண்ணே பற்ற மற்ற நிலையாமை காணப்படும். பிறப்ப அறுக்கணும், இல்லாட்டி மீண்டும் மீண்டும் இதுதாங்க மோட்சம். இன்னொன்னு இன்பத்து பால்னு பேர் வச்சேன்னு சொல்றார். அதாவது thiruvalluvar வெகாமைங்கிற அதிகாரத்துல சொல்லுவார், சிறிய ஆசைக்கு சிற்றின்பத்தை நோக்கி அலைபவன் தான் திருடுபவன்கிறான். அதாவது இந்த வாழ்வில் காமம் என்ற அந்த இந்த உடல் தேவை என்பது சிற்றின்பம், ஆனால் பேரின்பம் என்பது இறைவன் திருவடியை அடைவது. சோ சிற்றின்பத்தில் இருப்பவன் தான் இப்படி செய்வான்னு தெளிவா சிற்றின்பம் பேரின்பம்னு காட்டுற. இதை தவிர திருக்குறள்ல பல இடங்களில் கடவுள் பெயர்கள் இருக்கிறது. இந்திரன், தவ்வை, தாமரையினால் தாமரை கண்ணான் உலகு, இதெல்லாம் இருக்கு. பட் இதையெல்லாம் ரொம்ப எளிதா புரியும். இதை தாண்டி நித்திய தினசரி பூஜை நடக்கணுங்க. இதை யார் சொல்றது? வள்ளுவர். அதாவது நீத்தார் பெருமையில நீரின்றி அமையாது உலகி வானின்றி அமையாது ஒழுக்கு. மழை பெய்யலைன்னா இந்த உலகத்துல நடக்க வேண்டிய ஒழுங்குகள் நடக்காது. அதுக்கு முன்னாடி அது எது எதுன்னு சொல்லி சில முக்கியமானதை 2 குறள்ல சொல்றார். ஒரு குறள்ல தவமும் தானமும் இல்லாது போயிடும் அப்படிங்கிறார். தவம் என்றால் துறவிகள் செய்வது, தானம் என்றால் யாக யஜ்ஞங்கள் செய்து இல்லறத்தான் இது கொடுப்பது தானம். இதுக்கு அடுத்தது சிறப்போடு பூஜனை செல்லாதேங்கிறார். சிறப்போடு பூஜனைனா என்ன அர்த்தம் சொன்னால் நித்திய நைமித்திய பூஜை அப்படின்னு யார் சொல்றார்? தேவநேய பாவாணர் சொல்றார். அதாவது கோவில்களில் இல்லங்களில் தினசரி பூஜையும் தீபாவளி கார்த்திகை போன்ற சிறப்பு பண்டிகை பூஜைகளும் அப்படின்னு அர்த்தம். இவைகள் மழை இல்லாது போனால் நின்றுவிடும், இவை நடக்க வேண்டும் அப்படிங்கிறார் thiruvalluvar. இவர் என்ன பண்றாரு? thiruvalluvar பலியை எதிர்க்கிறார். ஆனா எல்லா பலியையும் எதிர்க்கல, இல்லாத கடவுளுக்கு கொடுக்கறதை எதிர்க்கிறார். நாங்களும் தான் கொடுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவிசெறிந்து ஆயிரம் வேட்டலுங்கிற சார். அந்த குறள் கொல்லாமை அதிகாரத்துல இருக்கு சார். அடுத்த குறள் என்ன சொல்லுதுன்னா, கொல்லாலை புலால் மறுத்தானை எல்லா உயிரும் கைகூப்பி தொழுங்கிறார். அப்படின்னா அவனே கடவுள் ஆயிடுறார். அதுக்கு முன்னாடி குறள்ல அவிசொரிந்துன்னா நெய் பால் தயிர். ஏன்னா திருவள்ளுவரே இன்னொரு இடத்துல ஆபயன் கொன்றும் அழுதொழிலாளர் நூல் மறப்பன் இருக்கார். அதனால அவின்னா நெய் பால் தயிர் இவைகளை போட்டு நீ யஜ்யம் 1000 யஜ்யம் செய்து விட்டு அதுக்கப்புறம் வீட்டுல போய் இது ஆட்டை வெட்டி சாப்பிட்டேன்னா எந்த பிரயோஜனமும் இல்லை. ஒரு உயிரை கொல்லாது வாழ்ந்தால் 1000 யாகங்கள் செய்ததற்கு உரிய புண்ணியம் கிடைக்குங்கிறார். சோ இது நல்லது, அதை விட இது நல்லதுன்னு சொன்னால் அது மோசமானதுன்னு அர்த்தம் பண்ணா உனக்கு தமிழ் தெரியல, இல்ல வேணும்னு பொய் சொல்றேன்னு அர்த்தம். எனவே அதே போல பர்வீன் சுல்தானா அதுக்கு மேல உளருது. இது எல்லாம் எதுக்காக இப்படி ஒரு இது? திருக்குறளுக்கு உரை செய்வதென்றால் மூலத்தோடு ஒட்டி எழுதணும். இவர் என்ன எழுதியிருக்காருங்கிறது நமக்கு தெரியாது. அந்த புத்தகம் இன்னும் நமக்கு கடைக்கு வரல, வாங்கல. ஆனால் நேற்றைக்கு சொல்லப்பட்டவை வைத்தே சொன்னால் இது இன்னொரு திராவிட குப்பை அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். எனவே தயவு செய்து thiruvalluvar காவிதான் திருக்குறளுக்கு உரை. thiruvalluvar திருக்குறளை எழுதி அடுத்த நூற்றாண்டில் எழுதப்பட்ட முதல் உரை மணக்கடவர் உரை. அதாவது உரையாசிரியர்கள் அப்படின்னு ஒரு PhD Chennai பல்கலைக்கழகத்துல அரவிந்தன் என்பவர் செய்தார். அவர் கூறுறது என்னன்னால், மணக்குடவர் உரை மூலத்தோடு ஒட்டி வருகிறது. அவர் thiruvalluvar சொன்னதைத்தான் பெரும்பாலும் அப்படியே எடுத்து சொல்லியிருக்கிறார். அவர் தமிழ் சமணர் என்பது அவருடைய பரிபாஷையில் தெரிந்தாலும் சமணத்தை பெருமளவில் திணிக்கவில்லை. ஆனால் காளிங்கர் திணிக்கிறார். பரிபெருமாளும் பரிதியாரும் சைவத்தை அதிகமாக கூறியுள்ளார்கள். பரிமேலழகர் வைதிகத்தை கூறுகிறார்னு சொல்றப்ப மணக்குடவர் உரை தாங்க எடுத்துக்கணும். மணக்குடவர் உரையில 2 குறளை எடுத்தா ஒரு நாடு நல்ல நாடு அப்படின்னா என்னன்னால், அந்தணர் நூற்கும் அறத்திற்கும் ஆதியாய் நிற்பது மன்னவன் கோல். ஆதின்னு சொன்னால் அடிப்படையாக, அந்தணர் நூல் நாள் பிராமணர்களின் வேதங்களிற்கும், அறத்திற்கும்னா தர்ம சாஸ்திரங்கள் நீதி நூல்கள், பிராமணர்களின் வேதங்களுக்கும் தர்ம சாஸ்திரங்களுக்கும் அடிப்படையாக வேண்டியது மன்னவனின் செங்கோல் அப்படிங்கிறார். ஒரு நல்ல ஆட்சி செங்கோன்மையினால் அந்த நாடு எப்படி இருக்கணும். சரி, மோசமானதுக்கு என்னங்க இருக்கு? அதுக்கும் சொல்லியிருக்கார் thiruvalluvar. அதாவது ஒரு ராஜா சரியில்லைன்னா மழை பெய்யாதுங்கிறார். முறைகோடி மன்னவன் செய்யின் குறைகோடி பெய்யன பெயல். அதாவது முன்னாடி என்ன சொன்னார்? மழை பெய்யலைன்னா எந்த ஒழுக்கமும் இருக்காதுன்னார். ஆனால் இங்க மழை பெய்யாதுன்னு சொன்னார். அதை விட மிக மிக மோசமான விஷயம் நாட்டுக்கு கேடுன்னு thiruvalluvar சொன்னது, ஆ பயன் குன்றும் அறுதொழிலாளர் நூல் மறப்பர் காவலன் காவான் எனின். அரசன் மோசமாக ஆட்சி செய்தால் அந்த நாட்டில் வாழும் பசுக்கள் பயனை குறைத்துவிடும், பிராமணர்கள் வேதங்களை மறப்பார்கள். இதுதாங்க திருக்குறள். தயவு செய்து நீங்க என்னமோ உரையை எழுதிவிட்டு அதுதான் கரெக்டுன்னு 851வது உரைன்னு சொல்றாரு. திருக்குறளுக்கு 19ஆம் நூற்றாண்டு வரை எழுதின எல்லாரும் 90% திருக்குறளோடு ஒட்டி எழுதினார்கள். ஆனால் அந்நிய தமிழனாக ஃபீல் பண்ணாம நாங்கள் எல்லாம் கால்டுவெல் பரம்பரை, இந்தியாவிலிருந்து 5800 லட்சம் கோடியை கொள்ளையடித்து சென்ற விஷநரி கிறிஸ்தவர்களையும், இந்தியாவில் 20 கோடி இந்தியர்களை கொன்று சென்ற விஷநரி கிறிஸ்துவ ஆங்கிலேய ஆட்சி காலை நக்கி பிழைக்கும் திராவிட பண்ணையாரியங்கள் இப்படி பேசினால் மக்கள் இதை ஏற்க மாட்டார்கள். போன தலைமுறையில நமக்கெல்லாம் மீடியா இல்லைங்க. இன்னைக்கு திரு விஜய் போன்றவர்கள் கொடுக்கும் நாரதர் மீடியால நம்மளால பேச முடியுது. இதை கொடுத்த வாய்ப்புக்கு நன்றி.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.